வணக்கம் நண்பர்களே, குரூப் 4 நியூ சிலபஸ் பொது தமிழ்லேருந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அலகு 2ல் இருந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா தமிழில் old book, new book and previous year question பேப்பரில் இருந்தும் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், பேசு அப்படின்னா கூறு, மொழி, இயம்பு, உரை, விளிம்பு. நெக்ஸ்ட்டு வந்து மிகுதி அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு பல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சால, தவ, நனி, கூர்கழி. நெக்ஸ்ட்டு அழகு அப்படின்னா பொலிவு, எழில், வனப்பு. இரக்கம் அப்படின்னா அருள், பரிவு, கருணை. கிளி அப்படின்னா தத்தை, சுகம், கிள்ளை அப்படின்னாலும் கிளி தான். அடுத்தது மலை, வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று. நெக்ஸ்ட்டு கதிரவன், சூரியன், பகலவன், ஞாயிறு, பருதி, வெய்யோன், ஆதவன். இது எல்லாமே வந்து கதிரவனை குறிக்கக்கூடிய சொற்கள் தான். நெக்ஸ்ட்டு உலகம் பாருங்கள், புவி, தரணி, நானிலம், பார், வையம். அடுத்தது குழந்தை, குழவி, பிள்ளை, மகவு, சேய். அடுத்தது தலை அப்படின்னா முதன்மை, சிரசு. மா அப்படின்னா மரம், விலங்கு, வயல், வண்டு. நெக்ஸ்ட்டு அணி அப்படின்னா அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். அடுத்தது வயல் அப்படின்னா பழனம், செய், கழனி. நெருப்பு வந்து தீ, அனல், கனல். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இது மாதிரி கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் பாருங்கள், குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்திங்கன்னா இளம் பயிர் வகை. நெக்ஸ்ட்டு வந்து கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து குலை வகை. இதில் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா 10th new book தமிழ்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த லெசன் ஃபுல்லாகவே நம்ம தரவாக படித்தா இந்த ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் நம்ம எழுதிடலாம். தமிழ்ச்சொல் வளம் தேவநேய பாவாணர் இந்த லெசன்லேருந்து தான் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. இப்போ தாள், தண்டு, கோல், தூறு இதெல்லாம் வந்து எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அடிவகையை குறிக்கும் அப்படின்னு நம்ம எழுதலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூவின் நிலைகள் இருக்குல்ல பார்த்திங்களா, அரும்பு, போது, மலர், வீ, செம்மல் இது எதை குறிக்கும் அப்படின்னா பூவின் நிலைகள் அப்படின்னு சொல்லி ஆன்சர் எழுதலாம். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து படித்து வச்சுக்கோங்க. இப்போ துளிர், தளிர், முறி, கொழுந்து, கொழுந்தாடை இதெல்லாம் வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுந்து வகையை குறிக்கக்கூடியது. இதோ கேட்டிருக்காங்க பாருங்கள், குலை வகை, கொத்து, குலை, தாறு, கதிர், அலகு, குரல் இது எல்லாமே வந்து குலை வகையை சார்ந்தது. இது மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த லெசனை நல்லா படிச்சுக்குங்க.
ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.